Agri Info நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் மாடு வளர்ப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். அந்த வகையில் நம்ம குறைந்த அளவு அடர் தீவன முறைகளை பயன்படுத்தி நம்ம பழைய முறைகளில் இருக்கக்கூடிய நம்ம தீவன முறைகளில் வந்து அதிகப்படுத்தி அதன் மூலமாக அதிகமான பால் உற்பத்தியை வந்து எப்படி நம்ம கொண்டு வரலாம் அப்படிங்கிறத பற்றி வந்து இப்போ நம்ம இந்த வீடியோவில் வந்து தெளிவாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஒரு ஷேர் பண்ணிடுங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ நம்ம மாடுகளை வந்து எப்படி தேர்ந்தெடுக்கிறது, அந்த தேர்ந்தெடுத்த மாடுகளுக்கு வந்து நம்ம எப்படி பாலை வந்து உற்பத்தி அதிகமாக்குறது, அந்த உற்பத்தி அதிகமாக்குறது மட்டும் இல்லாமல் நமக்கு அந்த பாலில் வந்து ரேட்டு வந்து எப்படி, இப்போ உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பண்ணைக்கு தான் வந்து அனுப்புகிறோம். அந்த பண்ணைக்கு அனுப்பும்போது வந்து பார்த்தீங்கன்னா அதில் பேட்டு எஸ்எஃப் எஸ்என்எஃப்னு சொல்லுவாங்க. அந்த பேட்டு எஸ்என்எஃப்ல வந்து எவ்வளோ வந்து நமக்கு ரேட்டை வந்து அது எப்படி நம்ம அதிகரிக்கிறது, இந்த தகவல் எல்லாமே வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நான் அனுபவபூர்வமாக நான் அதை உணர்ந்து அதுலேருந்து நான் திருத்திக்கிட்டு நான் இப்போ அதில் வந்து நமக்கு அது கரெக்டாக போய்கிட்டு இருக்கிறதுனால இந்த தகவலை வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கலான்ட்டு தான் நம்ம இந்த வீடியோ போட போகிறோம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த மாடு எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ நமக்கு வந்து இந்த மாடு ஒரு ஒம்பது லிட்டர் வரைக்கும் கிடைக்கும். எட்டு டு ஒம்பது லிட்டர் கிடைக்குது. இது வந்து நமக்கு ரேட்டு வந்து நான் உங்களுக்கு டிஸ்பிளேல காட்டியிருந்தேன். பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பில்லு வந்து ரேட்டு வந்து இப்போ முப்பத்தி எட்டு முப்பத்தொம்போது நாற்பது ரூபா வரைக்கும் போகும் பண்ணையில். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த மாடு வந்து சேல்ஸுக்கு தான் இருக்குது. இது வந்து இது வந்து நம்ம சேல்ஸ்க்கு வேண்டி தான் இருக்குது. இது இப்போ யாரும் கேட்டீங்கன்னாலும் நம்ம சேல்ஸுக்கு கொடுத்துடலாம் இந்த மாட்டை வந்து. இந்த மாடு வந்து நமக்கு நான் இப்போ தான் வாங்கியிருக்கிறேன். நம்ம பண்ணைக்கு வந்ததுலேயே இந்த மாடு வந்து கொஞ்சம் நல்ல மாடு. இது நமக்கு ஒரு ஒம்பது லிட்டர் வரைக்கும் ஒரு டைமுக்கு ஒரு ஒம்பது லிட்டர் கிடைக்கும். ரெண்டு டயத்துக்கு சேர்த்து ஒரு பதினாறு பதினேழு லிட்டருக்கு குறையாம கிடைக்கும். பதினேழு பதினெட்டு வரைக்கும் கிடைக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆமாம் நம்ம இப்போ அந்த வீடியோவில் சொன்னது என்னென்னா நமக்கு அந்த ஃபேட் எஸ்என்எஃப் எனக்கு எப்படி கூடுச்சு அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஆரம்பத்தில் வந்து நான் எழுபது பெங்களூர்லேருந்து மாடு எடுத்தேன். எழுபதாயிரம் எண்பதாயிரம் ஒரு லட்சம்னு சொல்லி மாடு வாங்கிட்டு வந்தேன். இந்த மேட்டு பார்த்தீங்கன்னா அங்கே தான் வாங்கிட்டு வந்தது. அப்போ வந்து நம்ம இந்த பண்ணை ஆரம்பித்த புதுசில் நமக்கு இதை எப்படி மெயின்டைன் பண்ணணும்னு தெரியாமல் சில இதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய அதில் தவறு பண்ணோம். அந்த தவறுகள் பண்ணதுனால நிறைய நஷ்டமும் வந்துச்சு. அந்த மாடுகளை எல்லாம் திரும்ப சேல் பண்ணியாச்சு. இப்போ இருக்கிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட நாட்டு மாடுகள் தான் இருக்குது. வேற எந்த ஹெச்எப் ஹெச்எப் இருக்குது நம்மகிட்ட. மற்றபடி இந்த சிந்தாமணி மாடுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி பெரிய மாடுகள் எதுவும் நம்மகிட்ட கிடையாது. இருக்க மாடு இதுதான் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த நம்ம எங்கள் ஏரியாவுக்கு இது வந்து கொஞ்சம் கம்ஃபர்ட்டாக இருக்குது. இதை தாண்டி நான் வேறு மாடுகளை எடுத்தோம்னாலும் அதில் வந்து என்னால் மெயின்டைன் பண்ண முடியாது. அதனால எனக்கு இதுவே வந்து இப்போ ஓகேவா இருக்குது. இந்த மாடை தான் வச்சு பார்த்துட்டு இருக்கிறேன். இதில் வந்து இப்போ நம்ம உணவு முறைகள்லாம் எப்படி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் ஆரம்பத்தில் எப்படி கொடுத்தேன், அதுக்கப்புறம் அதை எப்படி நான் திருத்திக்கிட்டேங்கிறத இப்போ நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் ஆரம்பத்தில் வந்து நான் சூப்பர் நெப்பியர் புல்லு போட்டேன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த சூப்பர் நெப்பியர் புல்லு பச்சையவே வந்து பார்த்தீங்கன்னா மூணு தடமும் அதை தான் கொடுத்தேன். அந்த மூணு தடமும் அதை கொடுக்கும்போது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா மாடு வந்து நிறைய கழிச்சல் போக ஆரம்பிச்சிச்சு. அப்படி கழிச்சல் ஆகும்போது வந்து பார்த்தீங்கன்னா மாடு வந்து மெலியவும் ஆரம்பிச்சிச்சு. பாலோட ரேட்டு ரொம்ப கம்மியாக இருந்தது. அதில் வந்து முழுக்க நீர்ச்சத்து அதிகமாக இருந்துச்சு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா அது கழிச்சலும் அதிகமாக இருந்துச்சு, பால் ரேட்டும் கம்மியாக இருந்துச்சு, பாலும் தண்ணியாக தான் இருந்துச்சு. நமக்கு ரேட்டு வரல. அப்புறம் நம்ம என்ன செய்யலாம்னு சொல்லி இதில் நிறையா பேர்ட்ட வந்து பண்ணைகளை போய் விசிட் பண்ணேன். விசிட் பண்ணிட்டு அதுலேருந்து நமக்கு என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம வந்து ஒரே புழுத்தட்டையாக போடக்கூடாது, வெரைட்டியாக நம்ம வந்து மாடுகளுக்கு வந்து போடணும். அப்படி போடும்போது வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஃபஸ்ட்டு காலையில் வந்து இந்த சூப்பர் நெப்பியர் புல்லை வந்து நான் வந்து தேர்ந்தெடுத்து போட ஆரம்பித்தேன். போட்டுட்டு வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் ரெண்டாவது என்ன செய்வோம்னா வைக்கல் வைக்கல் போடுவேன். வைக்கல் காஞ்சது நமக்கு காஞ்ச தீவனம் போடணுங்கிறதுக்காண்டி வைக்கலை போடுவேன். வைக்கலை போட்டு முடிச்சதுக்கப்புறம் மறுபடியும் அடுத்த தீவனமாக எது போடுவோம்னு பார்த்தீங்கன்னா சோள நாற்று, அந்த மாதிரி இது சோளம், கருப்பு சோளம், வெள்ளை சோளம் இருக்குது. ரெண்டு நாற்று எதுவுமே போட்டு வச்சுருப்பேன். ஏதாச்சும் பெஸ்ட்டாக நமக்கு முன்னாடி எது கிடைக்குதோ அதை பொறுத்து நான் அறுத்து போட்டுக்கிறது. அதுக்கப்புறம் வந்து நம்ம இதில் வந்து ஈவினிங் டைமில் என்ன போடுவோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம பாலெல்லாம் பீச்சு முடிச்சதுக்கப்புறம் நம்ம இந்த அவத்திக்கீரை இருக்கிறதுலே வந்து ஹை புரோட்டீன் உள்ளது இந்த அவத்திக்கீரை தான். இந்த அவத்திக்கீரை போட்டதுக்கு அப்புறம் தான் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரேட்டு வந்து அதிகமாகிச்சு. மாடுகளும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு ஹெல்த்தாக இருக்கிறதுக்கு வந்து இந்த அவத்திக்கீரை வந்து கண்டிப்பாக யூஸ் ஆகும். உங்களுடைய இடத்துல வந்து நீங்கள் இந்த அவத்திக்கீரை வந்து போட்டுக்கிட்டேன்னா இதை வந்து அதிகமாக நம்மளால் கொடுக்க முடியாத மாடுகளுக்கு அதிகமாக கொடுக்கவும் கூடாது. ஓரளவுக்கு மினிமமாக கொடுத்து அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டே இருந்தேன்னா இந்த அவத்திக்கீரை வந்து நமக்கு வந்து பேட் எஸ்என்எஃப்க்கு வந்து நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். இந்த அகத்திக்கீரை போட்டதுக்கு அப்புறம் தான் எனக்கு வந்து ரேட்டு கூடிச்சு, பால் அளவும் கூடிச்சு. அதனால நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து உங்களுடைய மாடுகளுக்கு வந்து அகத்திக்கீரையை வந்து கொடுக்கறதுக்கு வந்து தவறாதீங்க. இதை வந்து நீங்கள் மெயின்டைன் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கப்புறம் அடுத்த ஸ்டெப் என்னன்னு பார்த்தீங்கன்னா நிறையா பேர் வந்து அடர் தீவனத்தெல்லாம் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணுவாங்க. நம்ம வந்து அடர் தீவனத்தில் வந்து ரொம்ப அதிகமாக யூஸ் பண்ணுறது கிடையாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அடர் தீவனம் அதிகமாக கொடுக்கும்போது மாடுகளுக்கு வந்து செரிமான பிரச்சனை இருக்கும். ஆனால் இந்த மாதிரி நம்ம பண்ணும்போது எந்த ஒரு செரிமான பிரச்சனையும் இருக்காது, மாடுகளும் ஹெல்த்தாக இருக்கும். இதே நம்ம அடர் தீவனம் அதிகமாக கொடுக்குறோம். ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தவிடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாட்டுக்கு இப்போ இது இப்போ ஒம்பது லிட்டர் கொடுக்கனா ஒரு மாட்டுக்கு நானூறு கிராம் வச்சு ஒம்பத்தி நான்கா ஐம்பத்தாறு அஞ்சு கிலோவுக்கு மேலே கொடுப்பாங்க. நான் அஞ்சு கிலோவெல்லாம் கொடுக்க மாட்டேன் ஒரு டைமுக்கு. மொத்தமே வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு ஒரு டைமுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு கிலோ தான் கொடுப்பேன். ஒரு டைமுக்கு ரெண்டு கிலோ தான் கொடுப்பேன். அது போக நமக்கு இந்த பச்சை தீவனம், காஞ்ச தீவனம், இந்த அவத்திக்கீரை இதை வச்சு எனக்கு வந்து பால் வந்து நல்லா கொடுத்துட்டு இருக்குது. மாடுகளும் வந்து பார்த்தீங்கன்னா மெலியாமல் நல்லா இருக்குது. இதுதான் நம்ம வந்து இப்போ வரைக்கும் நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறோம். நமக்கு அடர் தீவனத்தில் போகும்போது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு செலவும் அதிகமாகும். நம்மளால் வந்து மாட்டில் வந்து ஏற்கனவே மாட்டில் வந்து நம்ம பெரிய லெவலில் லாபம் எடுக்கிறதுக்கு வந்து அதிகமான மாடு இருந்தால் தான் நம்மளால் எடுக்க முடியும். இதுலேயும் நிறைய சிக்கல்கள் இருக்குது. பார்த்தீங்கன்னா திடீர்னு மாடுகளுக்கு வந்து ஏதாவது ஒரு உடம்பு சரியில்லாமல் ஆகும், காய்ச்சல் வரும், மஞ்சக்காமலை வரும், உண்ணி வரும். மாடுகளுக்கு உண்ணி வந்துருச்சுன்னா கண்டிப்பாக வந்து அது வந்து மற்ற மாடுகளுக்கும் பரவும். அப்படி வரும்போது பால் குறையும், பால் குறையும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உண்ணியால் வந்து மாடு மெலியும். இது பிரச்சனைகள்லாம் வரும். அதையெல்லாம் வந்து நம்ம சமாளித்து தான் நம்ம கொண்டு போகணும். எனக்கு ஆரம்பத்தில் உண்ணியெல்லாம் இருந்துச்சு. நான் வந்து டாக்டர்கிட்ட போய் உண்ணி ஊசி போடுறதுக்கு வர சொல்லுவேன். டாக்டர் வந்து உண்ணி ஊசி போடுவாங்க. ஒரு பத்து மாட்டுக்கு ஒரு ரெண்டாயிரம் ரூபா பில்லு போட்டு போவாங்க. இது மாதிரி நான் ஒரு நாலஞ்சு டைம் பண்ணினேன். அப்போ என்னாச்சுன்னா பார்த்தீங்கன்னா ஒரு மாட்டுக்கு ஒரு ஒரு டைம் நம்ம உண்ணி போட்டோம்னா, உண்ணி ஊசி போட்டோம்னா அந்த ஊசியோட எஃபெக்ட் வந்து அதிகபட்சம் ஒரு இருபத்தஞ்சு நாள் தான் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த எஃபெக்ட் குறைஞ்ச உடனே திரும்பவும் அது ஆட்டோமேட்டிக்காக உண்ணி எல்லாம் ஏற ஆரம்பிச்சிடும். திரும்ப இதை வந்து நம்ம எப்படி சரி செய்யுதுன்னு பார்க்கும்போது நமக்கு இந்த சுருட்டத்தூள்னு சொல்லுவோம், எறும்புகளுக்கு போடக்கூடிய அந்த தூள், அந்த தூளை வாங்கிட்டு வந்து எல்லா மாடுகளுக்கும் நம்ம காலையில் குளிக்க வைக்கிறதுக்கு முன்னாடி அதை லேசாக அந்த உண்ணி இருக்க சைடெலாம் அப்படியே பூசி விட்டோம். பூசி விட்டுட்டு திரும்ப குளிப்பாட்டணும். இதை நான் ரெண்டு டைம் ஒரு ரெண்டு மூணு மூணு நாள் வந்து இதை ஃபாலோ பண்ணேன். நமக்கு உண்ணிங்கிறதே டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மாட்டில் இப்போ வரைக்கும் இல்லை. இப்போ ரெண்டு மாசமா நமக்கு வந்து உண்ணி எதுவுமே உண்ணி பிரச்சனை எதுவுமே இல்லை. இதைத்தான் நான் யூஸ் பண்ணேன். இதுக்கப்புறம் இப்போ நான் எதுவும் யூஸ் பண்ணவும் இல்லை. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா உண்ணி எந்த இதுவும் மாடுகளுக்கு வந்து இது வரைக்கும் வரல. அதனால வந்து இது ஒரு நல்ல ஒரு டிப்ஸ். இதை யாருமே என்கிட்ட சொல்லலை, இது நானாக வந்து எடுத்து இதை நான் செயல்படுத்தினது தான். அதனால வந்து உங்கள் மாடுகளுக்கு உண்ணி இருந்தாலும் நீங்கள் வந்து கண்டிப்பாக இந்த இதை ஃபாலோ பண்ணுங்க, உங்களுக்கு வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த உண்ணி குறைச்சிட்டிங்கனாலே மாடு வந்து ஹெல்த்தாக ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த செனை பிடிக்கிறதுல வந்து நமக்கு வந்து பிரச்சனை. அதுக்கு அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முக்கிய காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா நான் டாக்டர்கிட்டையும் விசாரிச்சதுல நமக்கு செனை பிடிக்காததுக்கு காரணம் வந்து நம்ம அந்த சூப்பர் நெப்பியர் புல்லை மூணு தடவையும் போட்டதுனால தான் நம்மளால நம்ம மாடுகளுக்கு வந்து செனை பிடிக்கல. அதனால நம்ம மாடுகளும் மெலிய ஆரம்பிச்சிச்சு. மெலிஞ்சதுனால வந்து பார்த்தீங்கன்னா செனை வந்து ஊசி போட்டோம், அது செனை பிடிக்கல. இப்போ மாடு ஓரளவுக்கு ஹெல்த் ஆயிடுச்சு, இப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல. இது எல்லாமே வந்து இப்போ எல்லா மாடுகளுமே செனை பிடிச்சிருச்சு. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நான் அந்த மாட்டுல இருந்து அனுபவப்பட்டு இதுல இருந்து நான் அதை சில தவறுகளை வந்து திருத்திட்டு அதுக்கப்புறம் நான் அதை வந்து பிக்கப் பண்ணதான் வந்து இப்போ உங்கள்கிட்ட வந்து நான் ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இதில் எதுவும் உங்களுக்கு டவுட் இருந்தாலும் நீங்கள் நம்ம கமெண்ட்ல கேளுங்க, நம்ம வந்து தாராளமாக இதுக்கு வந்து பதில் சொல்லுவோம். வேற எதுவும் உங்களுக்கு தகவல் வேணும்னாலும் நீங்கள் தாராளமாக சொல்லுங்கள், நம்ம பதில் சொல்லலாம். நன்றி, வணக்கம்.